Tamil மொழி பேசத் தெரியும், ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. அரசு நினைத்தால் தமிழ் வழியிலேயே நல்ல ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு கல்வி முறையை கொண்டு வர முடியும். இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் தமிழ் பேசுவார்கள், ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற தலைமுறை தான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தலைமுறையாக இருக்கும். தொழில்நுட்ப உலகத்தில் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் தேவநாகரி வழியாகவும் சமஸ்கிருதம் வழியாகவும் தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். புதிய புலங்கள் வருவது, அதில் தமிழ் இருந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் தமிழ் வாழும். நல்லவர்களிடமும் கண்ணியம் மிக்கவர்களிடமும் உள்ளத்தில் தமிழ் உண்மை கொண்டவர்களிடமும் இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றம் வந்து சேர்க்கிறது சேர்ந்திருக்கிறது என்பதை ஒரு மட்டிலா மகிழ்ச்சியோடு கரவொலியோடு நாம் பதிவு செய்யலாம். குழுவில் இருக்கிற எல்லோரையும் எனக்கு அணுகி தெரியாது என்றாலும் இரண்டு பேராளுமைகள் அறிந்த அறியப்பட்டவர்கள், பேராசிரியர் மருதநாயகம் அவர்களும் பொதுச் செயலர் ஞானசேகரன் அவர்களும். இரண்டு பேரையும் பற்றி ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் the messenger himself is the message என்று சொல்லுவார்கள். அவர்களை பற்றி விளக்க வேண்டிய அவசியமில்லை. செய்தியே அந்த செய்தியாளர்கள் தான் என்றால் அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அவர்கள் வாழ்கிறவர்கள். அந்த வாழ்வுதான் அவர்களுக்கு சாட்சி. அந்த மாமனிதர்களுக்காக, அதான் உண்மை உள்ளவர்கள், பீப்புள் ஆஃப் இன்டெகிரிட்டி என்று சொல்லுவோம் அல்ல, அவர்களுக்கு நாம் கரவொலி எழுப்பி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவோம். செய்ய வேண்டிய பணிகளாக ஒரு மூன்று நான்கு சுருக்கமாக சொல்லி, ஒன்று, தமிழ் ஒரு இடர், பல இடர்களை சந்திக்கிற ஒரு காலகட்டம். அது சந்தித்திருக்கிறது, சந்திக்கும். எல்லா இடர்களையும் அது தாங்கி கடந்து செல்லும். ஆனால் இந்த புலமைத்துவம் என்கின்ற கண்ணி மட்டும் இழக்கப்பட்டு விட்டால் இந்த மொழியை எந்த மொழியையும் காப்பாற்ற முடியாது. ஸ்காலர்ஷிப். அவ்வகையில் புலமைத்துவ புலம் என்பது இன்று பலவீனமாகி வருகிறது என்பது என்னுடைய பார்வை, என்னுடைய ஒரு புரிதல். அதை வலுப்படுத்துவதற்கு எப்படி என்ன செய்ய போகிறோம் என்பது முக்கியம். இன்று அமைச்சர் பெருமக்களை வரவழைத்திருந்தீர்கள், இது அது முதற் கருத்து. இரண்டாவது கருத்து, அரசோடு உள்ள உறவை நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அரசியல் ஆக வேண்டாம், அரசியல் கட்சிக்கு நாம் ஒரு ஒரு கையடிக்கிறவர்களாகவும் மாற வேண்டாம். ஆனால் அதிகாரத்தோடு அணுகி செல்வது என்பது மிக முக்கியமானது. அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தான் கொள்கை மாற்றங்களை கொண்டு வர முடியும், விரிவுபடுத்த முடியும். ஸோ இந்த இப்போது நீங்கள் எடுத்திருக்கிற இந்த அணுகுமுறையை இன்னும் நீங்கள் வலுப்படுத்துங்கள். இது இரண்டு. மூன்றாவது, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் இன்று அழைத்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். காரணம், தமிழ் மொழி பேசத் தெரியும், ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் அந்த தலைமுறை நிலை பெற்றுவிடும். அது தமிழ் சந்திக்கின்ற மூன்றாவது ஒரு பேராபத்து. இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளில் தமிழ் பேசுவார்கள், ஆனால் எழுதவும் படிக்கவும் தெரியாது என்கின்ற தலைமுறை தான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தலைமுறையாக இருக்கும். என்னை நான் சான்றாக முன்வைக்கிறேன். நான் அரசு பள்ளியில் படித்தவன், தமிழ் வழியில் படித்தவன், எல்லோரும் புறக்கணிக்கிற வரலாறு மற்றும் தமிழ் எடுத்து படித்தவன். ஆனால் தமிழ் மொழியில் எனக்கு இருக்கிற புலமையை விட, தமிழை நான் மேடையில் கையாள்வதை விட ஆங்கில மொழியில் எனக்கு புலமை உண்டு. ஆங்கில மொழியை என்னால் கையாள முடியும். இதை நான் ஒரு பெருமிதமாக சொல்லவில்லை, நான் இயல்பாக என்னால் முடிவதை சொல்கிறேன். என்றால் அரசு பள்ளியில் படித்து வரலாறும் தமிழும் படித்து வந்த என்னால் ஆங்கிலத்தை தமிழை விட சிறப்பாக, ஆங்கில இலக்கணத்தை தமிழ் இலக்கணத்தை விட சிறப்பாக கையாள முடியும் என்றால், I'm saying it's possible. அரசு நினைத்தால் தமிழ் வழியிலேயே நல்ல ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிற ஒரு கல்வி முறையை கொண்டு வர முடியும். அந்த கல்வி முறையை கொண்டு வருவதும் இந்த குழுவினுடைய ஒரு பணியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய இது. நிறைவாக புதிய புலங்களுக்கு நாம் செல்லவில்லை என்றால் தமிழ் எதிர்காலத்தில் சாட் ஜிபிடியாக இருக்கலாம், அல்லது இன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறார்கள், இதற்கு அடுத்து வரப்போகிற ஆர்கனைஸ்ட் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், அல்லது ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், அல்லது பிரெயின் கம்ப்யூட்டர் அந்த ஒரு இன்டர்ஃபேஸஸாக இருக்கலாம். இப்படி புதிய புலங்கள் வருவது, அதில் தமிழ் இருந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ஐம்பதில் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டில் தமிழ் வாழும். எனவே நான் சொல்வது, பல எங்களுடைய ரைஸ் அமைப்பு, இந்த ரைஸ் அமைப்புன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் எல்லாம் வாங்க. உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்களை இணைக்கின்றோம். பொறியாளர்கள் பலர் இருக்க இருக்கிறீர்கள். நீங்கள் குளோபல் தமிழ் என்ஜினியர்ஸ் ஃபோரம்னு வச்சுருக்கிறோம், அதுலேயும் வாங்க. இப்போ இதை எதற்கு நாம் இதை சொல்கிறோம் என்றால், அந்த புலங்களுக்கு தமிழ் செல்லவில்லை என்றால் தமிழ் தன்னுடைய அந்த ஒரு உயர்நிலையை இழக்க நேரிடும். எனவே பல்புலத்தாரோடு இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதும், இதற்கெல்லாம் தேவை பணம். பணம் இல்லாமலும் வளங்கள் இல்லாமலும் இதை செய்ய முடியாது. ஒரு மாநில அரசிற்கு சில பத்து கோடி ரூபாய்களும் அல்லது அதிகபட்சம் ஐம்பது நூறு கோடி ரூபாய் வரைக்கும் தான் அதெல்லாம் செய்ய முடியும். அதெல்லாம் வச்சு ஒரு மொழியை நீங்கள் அந்த புலங்களுக்கு கொண்டு போக முடியாது. So that brings to the financial federalism. மாநில அரசுகளுக்கு ஒரு மொழிக்காகவும் மொழி சார்ந்த இந்த இந்த முயற்சிகளுக்காகவும் ஆயிரம் கோடி வரை செல் செலவிட முடியும் என்கின்ற அளவுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஃபெடரலிசம் இருந்தால் மட்டும்தான் இவையெல்லாம் நாம் இறையாண்மை என்று சொன்னால் பிரிவினைவாதிகள் என்று சொல்ல வந்து விடுகிறார்கள். எனவே நான் அந்த சொல்லாடல்களுக்கு செல்லவில்லை. ஆனால் ஒரு மேக்சிமம் ஃபெடரலிசம், குறிப்பாக நிதி சார்ந்த ஒரு ஃபெடரலிசம் இருந்தால் மட்டும்தான் இவற்றையெல்லாம் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். நிறைவாக இந்த இன்டர்நேஷ்னல் புரோட்டோகால்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சாட் ஜிபிடியாக இருக்கலாம் அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், அல்லது டபிள்யூ த்ரீ இந்த வெப் இன்டர்நெட், இது இது எல்லாத்துலேயுமே வந்து தமிழை இன்னைக்கு வந்து சமஸ்கிருதம் வழியாக தான் கொண்டு போகிறாங்க. இது யாரும் இது கவனிக்கலை. அப்போது அடுத்து வரக்கூடிய தலைமுறை என்பது உங்களுக்கு தமிழை பற்றி தொழில்நுட்ப உலகத்தில் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் இந்த தேவநாகரி வழியாகவும் சமஸ்கிருதம் வழியாகவும் தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பொறுப்புணர்வோடும் துணிவோடும் நீங்கள் நாம் செயல்பட வேண்டும். எல்லோரும் இணைந்து செயல்படுவோம். நல்லவர்களிடம் இந்த அமைப்பு வந்திருக்கிறது, நல்லவர்கள் எல்லோரும் இணைந்து ஆதரிப்போம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.